வணக்கம் நண்பர்களே, இது நம்ம thaiyalthurai YouTube channel. இப்போ நம்ம வந்து இந்த காணொலியில் பார்க்க போகிறது அளவு ப்ளவுஸ் வச்சு நான் ஒரு மார்க் போட்டுட்டு இருக்கேன். அதில் வந்து நம்ம ஒரு சின்ன தப்பு பண்ணால் கூட நம்மளால் வந்து கண்டுபிடிச்சிட முடியும், நம்மளால் உணர்ந்துட முடியும். அப்போ கடைசியாக ஃபைனலில் நமக்கு என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சிட முடியும். அப்போ இது என்ன நடந்துச்சு அப்படின்றத எனக்கு இப்போ நான் வந்து ஒரு சின்ன தப்பு பண்ணினேன், ஆனால் காட்டிடுச்சு. அப்போ நம்ம சரியான ஒரு முறையில் கட்டிங் பண்ணோம்னா நமக்கு ஏதாவது ஒரு அளவு ப்ளவுஸ் வந்து ஒரு சின்ன தவறு செஞ்சிட்டாலும் ஒரு காலஞ்சு அரைஞ்சு நம்ம முரண்பாடாக மாற்றி வச்சிட்டா கூட நமக்கு காமிச்சிரும். அது எப்படி என்ன நடந்தது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். பாருங்க, இந்த ப்ளவுஸ் தான் வந்து நான் மார்க் போட்டுட்ருக்கேன். பேக் எல்லாம் முடிச்சிட்டோம், ஃப்ரண்ட் நான் மார்க் போட்டுட்ருக்கேன். இந்த ஃப்ரண்ட்டோட ஷேப்பை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் எவ்வளோ தூரம் வந்து இது எவ்வளோ தூரம் இப்படி கிராஸ் வந்திருக்கு. அதே மாதிரி ஆம்கோல் பார்த்தீங்கன்னா இதோட பேக் ஆம்புல், இது வந்து ஃப்ரண்ட் ஆம்புல். பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. பேக் வந்து நல்லா அவங்களுக்கு பெரிய அளவில் பேக் இருக்குது. பேக் தட்டு பெரிய முதுகு அவங்களுக்கு நல்லா அவங்க நெக்கும் நல்லா விரிஞ்சு போட்டிருப்பாங்க, நல்லா ப்ராடாக. பாருங்க, கீழ்கழுத்தோட அகலமே பார்த்தீங்கன்னா 4.75 ஒரு பாயிண்ட் இருக்குது. கிட்டத்தட்ட 9.5 இன்ச்சுக்கு மேலே இருக்குது. 9.5 இன்ச்சுனா இன்னும் அவங்க போடும்போது கூட 10 இன்ச்சாக மாறும். இந்த இடம் வந்து 10 இன்ச்சாக மாறும். இது மேலே வந்து கம்மி பண்ணி இப்படி கொடுத்துருக்காங்க. இது என்ன ஷேப் இருந்தோ நம்ம அப்படியே பேக் எடுத்துட்டோம். அதை வச்சு நம்ம காப்பி பண்ணும்பொழுது இந்த பேக்கோட ஆம்கோல் இது, ஃப்ரண்ட்டோட ஆம்கோல் இது. ஓகேவா? இவ்வளோ தூரம் வந்து நமக்கு ஏன்னா பேக்கோட பாடி லூஸ் இது, ஃப்ரண்ட்டோட பாடி லூஸ் இது. இவ்வளோ தூரம் 1 இன்ச்சு உள்ளே வரும்பொழுதே இது 1 இன்ச்சு கண்டிப்பாக இறங்கும் அப்படின்னு நம்ம நினச்சது தான் வந்துருச்சு. எல்லாமே பர்ஃபெக்டாக கொண்டு வந்துட்டேன். ஆனால் கடைசியாக அந்த டாட் போடும்பொழுது பார்த்தீங்கன்னா அளவு ஜாக்கெட்டில் 1 1 2 இன்ச்சு தான் அளவு ஜாக்கெட்டோட டாட்டோடைய கனம் இருக்குது இவங்க கொடுத்துருக்குது. ஆனால் பார்க்க பார்க்க நல்லா பெரிய ப்ளவுஸு, ப்ராடான உடம்பு தான் அவங்களுக்கு. ஆனால் 2 இன்ச்சு டாட்டு தான், மொத்தமே 2 இன்ச்சு டாட்டு தான் இதில் மெயின் டாட் கொடுத்துருக்காங்க. இந்த 2 இன்ச்சு டாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கே எனக்கு எல்லாம் ஃபைனலாக முடிச்சுட்டு இந்த ஓப்பன் இந்த மார்க்கு, இந்த சைடோட லென்த் மார்க்கு, இதெல்லாம் கழுத்து எல்லாம் கரெக்டாக வச்சு இதெல்லாம் படிச்சு இந்த கீழ்பாடி எல்லாமே செக் பண்ணி க்ளீனாக மார்க் போட்டேன். ஃபைனலாக நமக்கு வந்து டாட்டோட அளவு பார்க்கும்பொழுது இங்கே வந்து 2.75 வந்துருந்துச்சு. 2.75 வரக்கூடாது, அப்போ 2 தானே வரணும், 1 1 2 தான் நமக்கு வந்திருக்கணும். அப்போ ஏதோ நம்ம என்ன தப்பு பண்ணோம்னு சொல்லிட்டு ஒரு திரும்ப ரீசெக்கிங் செக் பண்ணேன். அப்போ இந்த டாட்டோடைய ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்ம வந்து இந்த இது போடுற பாருங்க, டிசியில் மார்க் போடுறோங்களா, இது கொஞ்சம் கனமாக விழுகும். இதுவே ஒரு பாயிண்ட் அளவுக்கு விழுகும், சரிங்களா? அந்த ஒரு 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட் டு இந்த ஒரு பாயிண்ட் வருது பாருங்க, இந்த ஒரு பாயிண்ட் கனம் வந்துருது. அப்போ நம்ம என்ன செய்யறோம், இப்படி அளந்து சோல்டர்லேருந்து இந்த அளவு எடுத்து கரெக்டாக நம்ம 11.25 இதோட அளவு. இந்த பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கோட கீழ் பக்கம் நான் எடுத்திருக்கேன். அதுல இருந்து நான் திரும்ப நம்ம இங்கே எடுக்கும் பொழுது 11.25க்கு அப்புறம் நான் இங்கேருந்து நான் எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா 2.5 வருது. ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா இந்த மார்க்குக்கு மேலே இங்கே வச்சு அப்படியே ஒரு நூல் 2.75 வச்சுட்டேன். இதில் 2.75 வச்சதுனால 1/4 இன்ச்சு இறக்கி வச்சதுனால எனக்கு இந்த டாட்டோட அகலம் கூடிருச்சு இந்த 1/4 இன்ச்சுனால. அப்போ அந்த 1/4 இன்ச்சு நான் திரும்ப மேலே வச்சோடனே இந்த டாட்டோட அகலம் வந்து இந்த கீழ்பாடி அளவு இந்த கீழ்பாடி அளவு மேலே வர்றதுனால இந்த அளவு 2 இன்ச்சு சரியா வந்துருச்சு. அப்போ ஒரு சின்ன தவறு கூட நம்மளால ஈஸியாக கண்டுபிடிச்சி நம்ம பர்ஃபெக்டா அவங்களுக்கு கொடுத்துட முடியும். இப்போ இந்த மாதிரி மெத்தேடில் நம்ம செஞ்சால் மட்டும்தான் சூப்பராக வரும். நம்ம கட்டிங் மெத்தேடு நீங்கள் பார்த்தாலே தெரியும், எல்லாமே எந்த அளவு.